தோழர்களே, தவெக கட்சியை ஆரம்பித்த திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து இரண்டு வருடங்களுக்கு மேலாகிறது. இரண்டு வருடங்களாக மதுரையைச் சேர்ந்த ஒரு பெண்மணி, அதாவது அஜிதா என்று அழைக்கப்படுகின்ற அந்த பெண்மணி தவெக கட்சியில் மிகுந்த ஈடுபாடோடு தன்னை ஈடுபடுத்தி கொண்டு நிறைய பணத்தை செலவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் மருத்துவ முகாம்கள், ஏழைகளுக்கு உதவி செய்தல் போன்ற அனைத்தையும் அவர் மேற்கொண்டு செய்து வந்திருக்கிறார். இப்படி இரண்டு வருடங்களாக தன்னை அந்த கட்சியில் ஈடுபடுத்தி கொண்டு கட்சியில் மிகுந்த ஆர்வத்தோடு செயல்பட்டிருக்கிறார். தற்போது விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு நிர்வாகிகளை நியமித்து கொண்டிருக்கிறார். அப்படி நிர்வாகிகளை நியமிப்பதற்கு தன்னுடைய பெயரையும் அவர் அவரிடத்திலே கொடுத்திருக்கிறார். அவரை நேரிலேயும் சந்தித்து போட்டோவெல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி கொடுப்பதாக அவர் உறுதியளித்திருக்கிறார். அவர் இந்த நிர்வாகிகள் லிஸ்ட்டு வருவதை பார்த்து கொண்டிருக்கிறார். லிஸ்ட்டு வந்துவிட்டது, ஆனால் அதில் தன்னுடைய பெயர் இல்லை. ஆகவே தன்னுடைய பெயர் இல்லை என்று சொல்லி அவருக்கு அவரிடத்திலே கேட்பதற்காக நேரில் சந்திப்பதற்காக சென்றிருக்கிறார். முடியவில்லை. தற்போது நேரில் சந்திக்க முடியாமல் திரு விஜய் அவர்களுடைய பனை பனை வீட்டிற்கு சென்று அவரை சந்திக்க இருந்திருக்கிறார். வேறு சில தோழர்கள் எல்லாம் அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர் காரில் வருகின்ற போது கட்சி அலுவலகத்திற்கு காரில் வந்திருக்கிறார். கட்சி அலுவலகத்திற்கு காரில் வந்தபோது அந்த அஜிதா என்ற பெண்மணி காரை வழிமறித்து தனக்கு ஏன் அந்த பதவி வழங்கப்படவில்லை என்று கேட்பதற்காக காரை வழிமறித்திருக்கிறார். ரொம்ப சிரமத்திற்கு பிறகு எல்லோரும் கேட்டுக்கொண்டாலும் கூட விஜய் அவர்கள் தன்னுடைய காரை நிறுத்தாமல் மேலே காரை ஏற்றி செல்வது போல காரை செலுத்தி அவர் தன்னுடைய வீட்டிற்குள் சென்று விட்டார். பிறகு அந்த பெண்மணி அந்த இடத்திலேயே தர்ணாவில் இறங்கினார். அதெல்லாம் முடிந்து போன கதை. பிறகு அவர் வீட்டிற்கு தொண்டர்கள் எல்லாம் சமாதானப்படுத்தி அந்த பெண்மணியை மதுரைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள்.
மதுரைக்கு அனுப்பி வைத்த அந்த பெண்மணி தன்னுடைய வீட்டிற்கு போய் மிகுந்த மன உளைச்சலோடு இருந்திருக்கிறார். பிறகு நிறைய மாத்திரைகளை தின்றுவிட்டு தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். தற்போது தற்கொலை முயற்சியில் ஈடுபட்ட அந்த பெண்மணி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர் சேர்க்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறார். இதிலிருந்து இப்போது திரு விஜய் அவர்கள் திமுகவை பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்று கத்தி கொண்டிருக்கிறார். இவருடைய கட்சியில் பெண்களுக்கு எந்த அளவுக்கு உரிமை வழங்கப்படுகிறது? தன்னுடைய கட்சியில் உள்ள தொண்டர்களை கையசைத்து நிறுத்தினால் கூட நிறுத்தாமலே சென்று பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த திமுகவில் இருக்கிறார்கள், தலைவர்கள் இருக்கிறார். ஆனால் விஜய் அவர்கள் இந்த திமுகவை பார்த்து பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை என்று வாயில வெறும் வாயில் வடை சுட்டு கொண்டிருக்கிறார். விஜய் அவர்களே, தற்போது உங்களுடைய கட்சியில் ஏன் அந்த பெண்மணி உயிரிழப்பதற்கு துணிந்து விட்டார்? தாங்கள் கொடுத்த வாக்குறுதி ஏன் நிறைவேற்றவில்லை? நீங்கள் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக சும்மா வாய் சவடால் விட்டுக்கொண்டு கட்சியில் என்னை நம்பி, நான் உங்களை நம்பி கட்சிக்கு வந்திருக்கிறேன், கட்சியை தொடங்கியிருக்கிறேன், எனக்கு ஓட்டு போடுவீர்களா என்றெல்லாம் கெஞ்சி கொண்டிருக்கிறீர்கள். இப்படிப்பட்ட நீங்கள் திமுகவை பார்த்து உங்களுக்கு எப்படி சொல்ல துணிகிறது? ஒரு பெண்மணிக்கு உங்களால் பதில் சொல்ல முடியவில்லை, அதற்கு எந்த பதிலுமே சொல்ல முடியாத காரணம் சொல்லாத நீங்கள் பெண்களுக்கு எப்படி நாளைக்கு வந்தால், நீங்கள் ப பதவிக்கு வந்தால், முதலமைச்சரானால் எப்படி பாதுகாப்பு கொடுப்பீர்கள்? இந்த லட்சணம் இப்பொழுதே உங்களுக்கு தெரிகிறதல்லவா? இந்த லட்சணத்தோடு தான் நாளைக்கு நீங்கள் நடப்பீர்கள் என்பதற்கு தற்போதே இது முன்மாதிரியாக இருக்கிறது. நீங்கள் வரப்போவதில்லை, அது வேறு விஷயம். ஆனால் வந்தால் கூட நீங்கள் பெண்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுப்பீர்கள், எந்த அளவுக்கு பெண்களை மதிப்பீர்கள் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது. இதை இந்த பதிவு இந்த கட்சியில் உள்ள பெண்மணிகள் தான் சிந்தித்து செயல்பட வேண்டும். இந்த கட்சியில் உள்ள பெண் தொண்டர்கள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்றெல்லாம் தெரியவில்லை, அவர்களுக்கு புரிதல் இல்லை. இந்த கட்சியினுடைய கொள்கையே கிடையாது. கொள்கையே இல்லாத ஒரு கட்சியை வைத்துக்கொண்டு இவர்கள் வெறும் சினிமா மோகத்தை கொண்டு கட்சி நடத்துகிறார்கள். பெண்மணிகள், பெண் இனத்தைச் சேர்ந்த அந்த இளம் வாலிப பெண்மணிகள் நன்றாக சிந்திக்க வேண்டும். நீங்கள் சிந்தித்தால்தான் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இவர்களை நம்பி, மண் குதிரையை நம்பி ஏறி செல்ல நினைப்பது இது போன்ற ஒரு நிலைதான்.